ஒரு ஊர்ல ஒரு சிறிய கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு குடும்பத்துல திருமண ஏற்பாடுகள் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்துச்சு. எல்லாருக்கும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் திருமண பத்திரிக்கை குடுத்துட்டாங்க. நாளைக்கு கல்யாணம் எல்லாம் தடபுடலா நடந்துட்டு இருக்கு. அந்த ஊர்ல இருந்த ஒரு வயதான தம்பதியருக்கும் இந்த திருமண அழைப்பு குடுத்திருந்தாங்க. அவங்களும் குறித்த நேரத்துக்கு அந்த திருமண வீட்டுக்கு போயிருந்தாங்க. குறிப்பா அந்த காலத்துலலாம் திருமணங்கள் வீட்டில தான் நடந்தது. அந்த திருமண வீட்டுக்கு போயிட்டு அங்க அமைக்கப்பட்டிருந்த இருக்கையில அமர்ந்து அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. முகூர்த்த நேரம் நெருங்கியது. ஐயர் சொன்னார், தாலியை கட்டுங்க, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு. தாலியும் கட்டிட்டாங்க. ஒவ்வொருத்தரா வந்து ஆசீர்வாதம் வழங்கினாங்க. அந்த கிராமத்துல இருந்து போன வயதான தம்பதியரும் போயிட்டு அந்த மணமக்களை வந்து வாழ்த்தி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சுற்றி இருந்தவங்கெல்லாம் சிரிச்சாங்க. அவங்க எந்த அர்த்தத்தை எடுத்துக்கினாங்கன்னு தெரியல. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், பதினாறும் பெற்று பெருவாழ்க வாழ்வு என்பது புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள். இதுதான் அந்த பதினாறும் என்று அவர்களுக்கு விளக்கினார். தெரிந்ததை தெரியாதவர்களுக்கு பகிர்வோம்.